Hello friends, praise the Lord. நம்ம எப்போவுமே ஒரு கிவ் அண்ட் டேக் பாலிசியோடையே கர்த்தரை அப்ரோச் பண்ணக்கூடாது. அதாவது கர்த்தர் எனக்கு இதை கொடுத்தா நான் இதை திருப்பி செய்வேன். ஒருவேளை நான் கர்த்தருக்கு வந்து ஆலயத்துக்கு நான் ஒழுங்காக போனால் கர்த்தரே நீங்கள் எனக்கு இதை செஞ்சு கொடுத்துடணும். நான் வந்து டெய்லி வந்து ஒரு அதிகாரம் பைபிளில் வாசித்தேன்னா எனக்கு இந்த காரியத்தை நீங்கள் செஞ்சு கொடுக்கணும். எப்போவுமே நம்ம கர்த்தர்கிட்ட அன்பு கூறுறது கூட ஒரு கிவ் அண்ட் டேக் பாலிசியில் நம்ம பண்ணக்கூடாது. ஏன் அப்படின்னா லூக்கா பத்தொம்போதில் அந்த கழுதைக்குட்டி மேலே இயேசு ஏறி செல்லும் போது எத்தனையோ பேர் என்ன பண்ணாங்கன்னா அவங்களோட வஸ்திரங்கள் எல்லாம் கீழே போட்டாங்க. ஏசு ஏசப்பா வந்து திருப்பி சொன்னாங்களா, இந்த மாதிரி வந்து நீங்கள்லாம் ஒரு வஸ்திரத்தை என் கால் கீழே போட்டீங்க, அவங்களுக்கு திருப்பி நான் பஸ் பத்து வஸ்திரமாக கொடுப்பேன் அப்படின்னு. இல்லை, அது ஒரு அன்பில் அவங்க செஞ்சாங்க. அவங்க கண்டிப்பாக ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாங்க. ஆனால் அவங்க இதை செய்தது வந்து ஒரு அன்பில். நம்ம கர்த்தர்கிட்ட நெருங்கும் போதும் எதிர்பார்ப்பு இல்லாமல் இந்த அன்போடு நம்ம நெருங்க பழகணும். ஏன்னா எப்போவுமே நம்ம வந்து ஏதாவது ஒரு தேவை அப்படின்னா மட்டும்தான் நான் கர்த்தர்கிட்ட போவேன் அப்படின்னாலும் கர்த்தர் உங்கள் தேவையை சந்திப்பார். கர்த்தர் நம்ம தேவையை சந்திக்காமல் இருக்க மாட்டார். ஆனால் தேவை இருந்தால் மட்டும்தான் கர்த்தர்கிட்ட போவேன்னு இருக்கக்கூடாது. ஒரு எதிர்பா எப்போ கர்த்தர் எனக்கு இதை செஞ்சால் மட்டும்தான் நான் கர்த்தருக்கு திருப்பி போவேன், அந்த ஹேபிட் இல்லாமல் நம்ம எப்போவுமே என்னாலும் அதான் எப்போவுமே அதான் வந்து வசனம் சொல்கிறது, இடைவிடாமல் ஜெபிக்கணும். இடைவிடாமல் ஜெபிக்கணும்னா டுவெண்ட்டி ஃபோர் செவன் ஜெபிக்கணுங்கிறது இல்லை. எப்பொழுதும் அந்த கர்த்தருக்கு அந்த கான்டாக்ட்லேயே இருந்து அவரை நம்ம நேசிக்க நம்ம பழகணும். God bless you.